பல தல பெருமைகளை உள்ளடக்கிய ஆடவல்லீஸ்வரர் திருக்கோயில் மற்றொரு சிறப்பையும் பெற்றுள்ளது. அதாவது இத்தலத்தில் உள்ள முருகப்பெருமான் தனது பக்தனுக்காக, பக்தன் ஒரு அரசனாவான். அந்த அரசனுக்காக தாமரை மொட்டுக்களை வேலாக்கி அந்த அரசனின் எதிரிகளை ஓட செய்தான் முருகப்பெருமான். ஒய்மா நாட்டை ஆட்சி புரிந்த நல்லியக்கோடன் முருகபக்தனாவான். தனது எதிரிகளான சேர சோழ பாண்டியர்களை தனித்தனியாக முறியடித்தான், போரில் முறியடித்தான். இத்தகைய சூழ்நிலையில் மூன்று மன்னர்களும், அதாவது சேர சோழ பாண்டிய மன்னர்கள் மூன்று பேரும் ஒன்று சேர்ந்து திட்டம் தீட்டி ஒய்மா நாட்டை முற்றுகை இட்டனர். அந்த வேளையில் நல்லியக்கோடன் தனது மக்களின் குறை தீர்க்க வேலூரில் தங்கியிருந்தார். எதிரிகளின் சூழ்ச்சியை புரிந்து கொண்டு எதிரிகளின் முற்றுகையை உணர்ந்த நல்லியக்கோடன் உடனடியாக முன்னூர் சென்று மூதூர், அந்நாளில் மூதூர், முன்னூர் சென்று முருகப்பெருமானை வழிபட்டார். இரவு நேரமாகையால் சற்று கண்ணயர்ந்தார் நல்லியக்கோடன். தன் கனவில் தோன்றிய முருகப்பெருமான், பக்தனே நல்லியக்கோடா, நாளை நீ கண் விழித்தவுடன் உன் அருகில் உள்ள ஏரியின் தண்டுடன் உள்ள தாமரை மொட்டுக்களை பறித்து உன் படைவீரர்களுடன் பறித்து கொண்டு வா. பின்பு அந்த தாமரை மொட்டுக்களை உன் எதிரிகளின் மீதும் யானைகளின் மீதும் வீசி எறிய அப்படி என்று சொன்னார். கனவில் இருந்து விழித்த அரசன் நல்லியக்கோடன், முருகப்பெருமானின் திருவிளையாடல்களை புரிந்து கொண்ட நல்லியக்கோடன் காலை எழுந்தவுடன் ஏரியில் உள்ள தாமரை தண்டுடன் உள்ள தாமரை மொட்டுகளை பறித்து தன் படைவீரர்களுடன் பறித்து எதிரி படைகளின் மீது வீசினான். என்ன ஆச்சரியம்! தாமரை மொட்டுகளில் உள்ள வண்டுகள் யானைகளின் காதுகளில் உள்ளே சென்று யானைகளுக்கு மதம் பிடிக்க செய்தது. மதம் பிடித்த யானைகள் என்ன செய்யும்? ஓடும். ஓடும்போது என்ன ஆகும்? அந்த படைகள், எதிரி படைகள் மீதே துவம்சம் செய்தன யானைகள்.
எதிரி படைகள் ஓட செய்த முருகா, வெற்றிவேல் முருகா, மூதூர் முருகா, முன்னூர் முருகா அப்படி என்று நல்லியக்கோடன் வேண்டினான். தாமரை மொட்டுக்களை தனி வேலாக்கிய முருகா என்று போற்றினான். முன்னூர் திருக்கோயிலில் ஒவ்வொரு சித்திரை மாதமும், ஒவ்வொரு ஆண்டு சித்திரை மாதமும் வேல் திருவிழா சிறப்பாக நடைபெற்று கொண்டு வருகிறது.